நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக திருநெல்வேலி எம்பி வேட்பாளர் மைக்கேல் ராயப்பனை ஆதரித்து பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்கு சேகரிக்க மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொண்டுள்ள மக்கள் செல்வர் டிடிவி தினகரனுக்கு திருநெல்வேலி மாநகர் மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி புறநகர் தெற்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், எஸ்டிபிஐ, இந்திய தேசிய லீக் கட்சி, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி உட்பட கூட்டணி கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது நெல்லை எம்பி வேட்பாளர் மைக்கேல் ராயப்பனை ஆதரித்து மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் பேசியதாவது:
உங்கள் அனைவரும் இன்றைக்கு இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வருகின்ற ஏப்ரல் பதினெட்டு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலோடு நமது சட்டமன்றத்திற்கும் இடைத்தேர்தல், அதாவது ஒரு மினி சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. இந்த தேர்தலிலே இந்த துரோக கூட்டணியை, மோடி தலைமையிலான துரோக கூட்டணியை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர, அதுபோல திமுக தலைமையிலான திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற என்ற பெயரிலே வருகின்ற சந்தர்ப்பவாத கூட்டணியை முடிவுக்கு கொண்டு வர நீங்கள் அம்மாவின் வழியிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழகத்திலே வாழ்கின்ற அம்மாவின் தொண்டர்களால் தொண்ணூத்தி ஐந்து சதவீத தொண்டர்களால் இன்றைக்கு வழி நடத்தப்படுகின்ற இயக்கமாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும். அம்மாவின் உண்மையான பிள்ளைகளால் இன்றைக்கு இயக்கப்படுகின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற. எங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் மைக்கேல் ராயப்பன் அவர்களுக்கு நீங்கள் நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் தமிழர்களோடு கேட்டுக் கொள்கின்றேன். தம்பி, இந்த பக்கம் சொல்வா கீழே இறங்குங்க. இன்றைக்கு தமிழகத்தை புறக்கணிக்கின்ற மோடியின் கட்சியோடும் தமிழகத்தை வஞ்சிக்கின்ற இந்த பழனிசாமி பன்னீர்செல்வம் கம்பெனியின் வேட்பாளர்களை நீங்கள் இந்த முறை தப்பு தவறு வெற்றி பெற செய்தால் தமிழ்நாட்டிலே நாம் யாரும் இங்கே வாழ என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். காரணம், தமிழ்நாடு இன்றைக்கு மோடியால் குறிவைத்து தாக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினாலிலே இந்தியாவிலே உள்ள மற்ற மாநிலங்கள் எல்லாம் மோடியின் பொய்யான வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த நீங்கள் ஏமாறாமல் அம்மா அவர்களுக்கு முப்பத்தி ஏழு தொகுதிகளிலே வெற்றியை தந்தீர்கள். அந்த கோபம்தான் அந்த கோபம்தான் மோடி அவர்கள் தமிழ்நாட்டை புறக்கணிப்பதற்கு காரணம். தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு திட்டத்தையும் தராமல் மக்களை வஞ்சிக்கின்ற, மக்களுக்கு இடையூறு தருகின்ற, விவசாயத்தை பாதிக்கின்ற திட்டங்களைத்தான் தமிழ்நாட்டிற்கு தருகிறார்கள். அவர்கள் தமிழ்நாட்டிற்கு காவிரி நீர் கிடப்பதையே தடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் காங்கிரஸ் கட்சி அங்கே கர்நாடகாவிலே காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அமைச்சர் சிவகுமார் வைக்கின்ற கோரிக்கையை மேகதாதுவிலே அணை கட்டுவதற்கு கூட இவர்கள் ஆதரவளிக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் அம்மாவின் இயக்கத்தை அவர்கள் மறைவிற்கு பிறகு இன்றைக்கு அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான், அதை சிதைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கு அடிமைகள் தங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்ளவும் மடியிலே உள்ள கடத்தினால் அவர்கள் பன்னீர்செல்வமும் பழனிசாமியும் அங்கே மண்டியிட்டு கிடக்கிறார்கள். ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் யாருக்கும் இதற்கும் என்றைக்கும் யாருக்காகவும் பயப்படுவதில்லை.
அம்மாவின் தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தான் நாங்கள் தலைவரும், வேறு எந்த ஒரு கொம்பனுக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த மாபெரும் இயக்கத்தை அம்மாவின் தொண்டர்களால் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை வழிநடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் இயக்கத்தை கிளைகள் இல்லாத ஊர்களே இல்லை என்கின்ற அளவுக்கு இந்த இயக்கம் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டு கொண்டிருக்கிறது. நமக்கு சின்னம் கொடுக்க மறுக்கிறார்கள். நமது உங்களுக்கு நன்றாக ஞாபகம் இருக்கும், இரண்டாயிரத்தி பதினேழுல பன்னீர்செல்வம் அன்றைக்கு நமக்கு எதிராக போன பொழுது முதல் முதலாக ஆர் கே நகர் தேர்தல் வந்த பொழுது நான் வேட்பாளராக போட்டியிட்டேன் என்ற காரணத்தினால் தேர்தல் ஆணையத்தை வைத்து நமது சின்னத்தை முடக்கி வெவ்வேறு சின்னத்திலே நிற்க வைத்தார்கள். நான் தொப்பி சின்னத்திலே போட்டியிட்ட பொழுது வெற்றி பெற்று விடுவேன் என்று தெரிந்த பிறகு அந்த தேர்தலை நிறுத்தினார்கள். அதற்கு பிறகு நவம்பர் இருபத்தி மூன்று வியாழக்கிழமை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரட்டை இலை சின்னத்தை கட்சியின் பெயரையும் பன்னீர்செல்வத்திற்கும் பழனிசாமிக்கும் கொடுத்தார்கள். இருபத்தி நாலாம் தேதி அடுத்த நாளே, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று ஆர் கே நகருக்கு தேர்தல் அறிவிப்பு வந்தது. காரணம், நாம் நீதிமன்றத்திலே சென்று தொப்பி சின்னத்தை பெற்றுவிடக் கூடாது என்று தொப்பி சின்னத்தை மறுத்தார்கள். ஆனால் புதிய சின்னமான குக்கர் சின்னத்திலே அன்றைக்கு ஆர் கே நகர் தொகுதி மக்கள் நமக்கு மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றியை தந்தார்கள். அதுபோலத்தான் நாம் கட்சியின் பெயரை பதிவு செய்ய விடாமல் இவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். கடைசி வரை இழுத்தடித்து நல்ல வேளை உச்சநீதிமன்றம் நமக்கு தீர்ப்பளித்த காரணத்தினால்தான் அம்மாவின் ஆசையோடு நாம் நேர்மையாக போராடிய காரணத்தினால் நமக்கு பரிசு பெட்டகமே பரிசாக கிடைத்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் இங்கே துரோகிகளாக இருக்கின்ற பழனிசாமி பன்னீர்செல்வமும் அவர்களுக்கு தாடியாக இருக்கின்ற மோடியும் சேர்ந்து கொண்டுதான் நம்மை வஞ்சிக்கிறார்கள். காரணம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவோடு மாபெரும் வெற்றி பெறப் போகிறது என்பதை தெரிந்து கொண்டுதான் நமது வெற்றியை நமது வெற்றியை பாதிக்க வேண்டும் என்று இன்றைக்கு அவர்கள் திட்டம் போட்டு செயல்பட்டார்கள். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் பாண்டிச்சேரி உட்பட அனைத்து வேட்பாளர்களும் இன்றைக்கு நமது பரிசு பெட்டகத்தில் போட்டியிடுகிறார்கள். அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலிலே போட்டியிட்டது போல நாம் அனைத்து தொகுதிகளையும் போட்டியிடுகின்றோம். மத்திய சென்னையில நமது கூட்டணி கட்சியாக எஸ்டிபிஐ அவர்களும் பரிசு பெட்டகம் சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். காரணம், அதிக அளவிலே நீங்கள் வாக்களித்து நாம் எண்ணிக்கையிலே அதிகமான அளவு பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் தந்தால்தான் உங்களின் நலனுக்காக, தமிழ்நாட்டு நலனின் மக்களின் நலனுக்காக, நமது வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டை பிரித்தாள நினைக்கின்ற மோடியை வீழ்த்தவும் ஒரு மதசார்பற்ற கட்சியை, மதசார்பற்ற ஒருவரை பிரதமராக்குவதற்கும் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும்.
அதுபோல திமுக சொல்லிக் கொண்டிருக்கிறது ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமர் என்று. ராகுல் காந்தியை பிரதமராக காங்கிரஸ் கட்சியை இன்னும் அறிவிக்கவில்லை. கூட்டணி கட்சியாகிய கம்யூனிஸ்ட் கட்சி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அருகிலே உள்ள கேரளாவிலே ராகுல் காந்தி போட்டியிடுகின்ற தொகுதியில் கூட அவருக்கு எதிராக வேட்பாளர் நிறுத்துகிறார்கள். ராகுல் காந்தியை தோற்கடித்தே தீருவேன் என்று அங்கு உள்ள முதலமைச்சர், அந்த மாநிலத்தின் கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கிய தலைவர் பினராயி விஜயன் சொல்கிறார். ஆனால் அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணியில் இல்லை என்றாலும் உத்தரப்பிரதேசத்தில் அவர்கள் சமாஜ்வாடி பார்ட்டியும் பார்ட்டியும் மாபெரும் செல்வாக்குள்ள கட்சிகள் திரு ராகுல் காந்தியும் திருமதி சோனியா காந்தியும் போட்டியிடுகின்ற தொகுதிகளிலே வேட்பாளர்கள் இருக்கவில்லை. அவர்கள் ஒன்றும் காங்கிரஸை பிரதம வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளவிட்டார் என்றாலும் கூட மதச்சார்பற்ற கட்சி என்ற முறையிலே அங்கே ஆதரவு அளிக்கின்றார்கள். ஆனால் கம்யூனிஸ்டுகள் இரட்டை வேடம் போடுகிறார்கள். தமிழ்நாட்டிலே கூட்டணி, கேரளாவிலே அவர்கள் காங்கிரஸை எதிர்த்து போராடுகிறார்கள். இந்த கூட்டணிக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாத பொழுது, மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்ற பொழுது எப்படி திரு ஸ்டாலின் அவர்கள் ராகுலை பிரதமராக்க வேண்டும் என்று சொல்கிறார்? காரணம், இது நாள் வரை தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற சிறுபான்மை மக்களை சிறுபான்மை மக்களின் காவலர்கள் நாங்கள் என்று சொல்லி ஏமாற்றி வந்த திமுக ஆர் கே நகர் தேர்தலில் அடைந்த படுதோல்வி ஒருவர் சிறுபான்மை மக்கள் இவர்களை நம்புவதற்காக அடுத்த பிரதம மந்திரி என்று சொல்லியாவது அவர்கள் வாக்குகளை பெற வேண்டும் என்று நினைக்கிறார். ஒரு பக்கம் தங்களை சிறுபான்மை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார், மறுபக்கம் நான் இந்துக்களுக்கு எதிரி இல்லை என்று சொல்கின்ற அளவுக்கு அவரது நிலைமை போய். காரணம், ஒரு அரசியல் இயக்கம் எந்த ஒரு மதத்திற்கு எதிராகவோ எந்த ஒரு மதத்தை தாக்கி, மதம் என்பது அவர்களது தனிப்பட்ட உரிமை. ஒவ்வொரு மனிதனின் பிறப்புரிமை, அந்தந்த மனிதன் விருப்பப்பட்டது அவர்களுடைய மத விருப்பம். ஆனால் திமுக தேவையில்லாமல் நம்மை பிரிக்க வேண்டும் என்பதற்காக ஏதோ பெரும்பான்மைக்கு ஆதரவாளர்கள் போல காட்டி வரும். உண்மையில் யார் எந்த மதத்தில் இருந்தாலும் அரசியல் கட்சிகள் அதில் தலையிட வேண்டிய அவசியமில்லை. அரசியல் கட்சிகளின் செயல்பாடு தமிழ்நாட்டிலே மக்களின் நலனுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் தான் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு அரசியல் இயக்கம் பாடுபட வேண்டுமே தவிர வாக்கு வங்கி அரசியலுக்காக பிரிவினையை உருவாக்கக்கூடாது என்பது கூட அவர்களுக்கு தெரியவில்லை. அதே நேரத்திலே மோடியோடு எங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கூட்டணி இல்லை என்று நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அறிவித்திருக்கின்றோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அதன் தலைவர் திரு ஸ்டாலின் அதுபோல அறிவிக்க தயாரா என்று இந்த நேரத்திலே இங்கே உங்கள் முன்னிலையில் கேட்டுக்கொள்கின்றேன்.
அவர்களுக்கு தேவை பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள். ஆட்சி அதிகாரத்திலே அமர்வதற்காக எந்த ஒரு நிலைப்பாட்டையும் கடந்த காலத்திலே எடுத்தவர்கள் தான் திமுக என்பதை மறந்துவிடாதீர்கள். வாக்குகளை நீங்கள் சிதறடிக்காமல், உங்கள் வாக்குகளை வீணடிக்காமல் உங்களுக்காக போராடுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நமது திருநெல்வேலி மாத்திரமல்ல, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் தமிழர்களின் நலனைக்காகவும் தமிழகம் தலைநிமிரவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம். உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் மைக்கேல் ராயப்பன் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒளிப்பதிவு மேலப்பாளையத்திலிருந்து எமது செய்தியாளர் அப்துல் கோயா.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.